அறையில் தனியாக இருந்தது பயமாக இருந்தது அகிலாவுக்கு. நேரம் ஆக ஆக படபடப்பு அதிகமானது. அறையில் இருந்த கலைநயமான அலங்காரம், பால், பழம், இனிப்பு வாசனை எதுவுமே ரசிக்க முடியவில்லை. இத்தனை நாள் பெற்றோர் வீட்டில் புள்ளிமானைப் போல் இருந்துவிட்டு இப்பொழுது திருமணமாகி யாரென்றே தெரியாத ஒரு வீட்டிற்குள் வாழ வந்திருக்கிறாள் அகிலா. படுக்கையில் படுத்துக்கொண்டு யோசிக்க ஆரம்பித்தாள். பிறந்து வளர்ந்தது முதல் தான் விரும்பிய உணவு, உடை, வீடு, கார், தோட்டம், கல்லூரி, வேலைக்காரி, இவ்வளவு ஏன் அப்பா போடும் உடை கூட இவளின் விருப்பப்படித்தான் இருந்தது. நினைத்தவுடனே செய்ய வசதியும் இருந்தது. தன்னுடைய விருப்பம் இல்லாமல் வீட்டில் ஒரு சிறு துரும்பும் கூட அசையாது. இங்கு எப்படி இருக்குமோ, கணவனும் மற்றவர்களும் எப்படி இருப்பார்களோ என்று தோன்றியது. இதையே மீண்டும் மீண்டும் யோசித்து கொண்டிருந்த அவள் அப்படியே தூங்கி போனாள். சிறிது நேரம் கழித்து கதவு தட்டப்பட்ட சத்தம் கேட்டு தூக்கத்திலிருந்து விழித்த அகிலா கதவை திறந்தாள். உள்ளே நுழைந்த மாமியார் மீனாட்சி இவளை பார்த்து புன்னகையுடன், ஏண்டியம்மா தூங்கிட்டியா என்று கேட்க, பதிலுக்கு இவள் தயங்காமல் அவளை பார்த்து, கொஞ்சம் அசதியாக இருந்தது அதனால தான் என்றாள். அதை கேட்டு கிண்டலாக, எங்களுக்கு எல்லாம் தெரியும் அண்ணி, ஃபஸ்ட் நைட்டில் தூங்கக்கூடாதுன்னு, இப்போவே தூங்கிட்டீங்க சரியா என்று கேட்டாள் கல்லூரி மாணவியான மீனாட்சியின் மகள் பூஜா. அதை கேட்டு இவள் வெட்கத்துடன் தலை குனிந்து கொள்ள, ஏய் சும்மா இரு என்று மகளை அதட்டிவிட்டு அகிலாவை பார்த்து, சரி நேரம் ஆயிடுச்சு, முகத்தை கழுவிட்டு வாம்மா,
முதல்ல குத்து விளக்கை ஏற்றிட்டு அப்புறம் முதலிரவு அறைக்கு போகணும் என்றாள் மீனாட்சி. இவளும் சரி என்று அவள் சொன்னது போல் செய்தாள். பிறகு தாயும் மகளும் சேர்ந்து இவளை மோகனின் அறைக்கு அழைத்துச் சென்றனர். அறை வாசலில் மீனாட்சி சிரித்துக்கொண்டே இவளை பார்த்து, கல்யாணம் வேண்டாம்னு இருந்தவனை எப்படியோ உன் கையில் பிடிச்சு கொடுத்தாச்சு. கூடிய சீக்கிரம் இந்த வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கணும், சரியா என்றாள். பதிலுக்கு இவள் வெட்கத்தோடு தலை குனிந்து கொண்டாள். இப்போது அருகில் இருந்த பூஜா, அம்மா அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும், நீ முதல்ல கிளம்பு என்றாள். பிறகு இருவரும் கிளம்பி விட்டார்கள். பத்து நொடிகள் அங்கேயே தயங்கி நின்ற அகிலா இப்போது கதவை தட்டினாள். கம்இன் என்று அறையின் உள்ளே இருந்து மோகன் குரல் கொடுத்தான். அறைக்குள் நுழைந்த அகிலா மோகனை கவனித்தாள். அவன் கட்டிலில் உட்கார்ந்து கொண்டு லேப்டாப்பின் கீபோர்டை ஆர்வமாக தட்டி கொண்டிருந்தான். இவளை நிமிர்ந்து பார்த்துவிட்டு ஒரு புன்னகையோடு, I am sorry, I am also busy, please carry on என்று சொல்லிவிட்டு மீண்டும் கணினியில் மூழ்கினான். அதை கேட்டு இவளுக்கு சப்பென்று ஆகிவிட்டது. கல்லூரியில் இவளுடைய தோழிகள் காதலை பற்றியும் காமத்தை பற்றியும் கதை கதையாக பேசுவார்கள்.
கணவன் முதலிரவில் எப்படி நடப்பான், படுக்கை அறையில் எப்படி நடப்பான், சமையலறையில் எப்படி நடப்பான் என்று விலாவாரியாக வர்ணித்திருந்தார்கள். அதை கேட்டு இவளும் தனக்கு கணவனாக வருபவன் எப்படியெல்லாம் தன்னிடம் நடந்து கொள்ள வேண்டும் என்று மனதிற்குள் பெரிய கற்பனை செய்து வைத்திருந்தாள். ஆனால் அந்த கற்பனை எல்லாம் இப்பொழுது ஒரே நொடியில் தூள் தூளாக சிதறியது. அதனால் ஏமாற்றத்துடன் இவள் கண்களில் கண்ணீர் திரண்டு விட்டது. கட்டிலின் ஒரு மூலையில் போய் உட்கார்ந்து கொண்டு கலங்கிய கண்களோடு அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் அவனோ கணினியில் இருந்து கண்களை திருப்பாமல் இருந்தான். ஏமாற்றம் பிளஸ் சோகத்தோடு அவனையே பார்த்து கொண்டிருந்தவள் அப்படியே சோர்வில் உறங்கிவிட்டாள். பிறகு அகிலா என்று யாரோ இவளை அழைப்பதைக் கேட்டு கண் விழித்து பார்த்த மோகன் புன்னகையோடு எதிரில் நின்று கொண்டிருந்தான். அதை பார்த்து இவள் திடுக்கிட்டு எழுந்து நின்று கொண்டாள். பதிலுக்கு அவன் புன்னகையுடன் இவளை பார்த்து, எனக்கு தூக்கம் வருது, நீ சாப்பிட்டியா என்று கேட்டான். இவள் ஆம் என்று தலையாட்டினாள். மீண்டும் புன்னகையுடன் சரி குட் நைட் என்று சொல்லிவிட்டு கட்டிலில் கால்களை நீட்டி படுத்து கொண்டான். இவள் கீழே படுக்கப் போனாள். அதை பார்த்து, ஏன் கீழே படுக்கிற, மேலேயே படுத்துக்கோ என்று கூறினான் மோகன். இவள் வெட்கப்பட அதை பார்த்து, சரி உன் இஷ்டம் என்று கூறிவிட்டு இவளுக்கு முதுகை காட்டி திருப்பி கொண்டு படுத்துவிட்டான். அதை பார்த்து இவளுக்கு அழுகை வந்துவிட்டது. தரைப்படுக்கையில் அழுகையை அடக்கி கொண்டு படுத்துக்கொண்டாள். முப்பது நிமிடம் கழித்து மெல்ல எழுந்து நின்று அவனை பார்த்தாள். மோகன் குழந்தை மாதிரி நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தான். அதை பார்த்து மனசுக்குள்ளேயே யோசித்தவள், போன மாதம் நிச்சயமானதிலிருந்து இதுவரை அவன் தன்னிடம் ஃபோனில் கூட பேசியதில்லை. இப்போது மட்டும் கொஞ்சி பேச வேண்டும் என்று நினைப்பது தன்னுடைய தவறுதான் என்று தனக்குள் புகைந்தாள். பிறகு கழிவறைக்கு சென்று வந்து படுத்தாள். இரவெல்லாம் தூக்கம் வரவில்லை. கண்ணீரில் தலையணை நனைந்து போனது. பிறகு எப்பொழுது தூங்கினாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. காலையில் கதவு தட்டப்பட்டது. திறந்து பார்த்தவள் வாசலில் மாமியார் நின்று கொண்டிருந்தார். இவளை பார்த்து அக்கறையாக, ஏம்மா நைட் அழுதியா என்று கேட்டாள். அதை கேட்டு இவள் திடுக்கிட்டு, அதெல்லாம் இல்லை அத்தை என்று கூறினாள். பிறகு எதையோ யோசித்தவளை பார்த்து, சரி டீ ரெடியா இருக்கு, நீ முகத்தை கழுவிட்டு வாம்மா என்றாள். முகத்தை கழுவிவிட்டு வந்தவள் கடிகாரத்தில் ஒன்பது மணி ஆனதை பார்த்து திடுக்கிட்டு பிறகு சமையலறை சென்றாள். அவளை வரவேற்ற மாமியார் காப்பி கொடுத்தாள்.
அதை வாங்கி கொண்டு, அத்தை நான் சமையல் செய்யட்டுமா என்று கேட்டாள். பதிலுக்கு அவள் கோபமாக, நீ இப்போதுதான் இந்த வீட்டுக்கு வந்திருக்க, அதனால கொஞ்ச நாள் போகட்டும், பிறகு பார்த்துக்கலாம் என்று கூறினாள். இவளுக்கு மாமியார் சொன்னதை கேட்டு ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அதே சமயம் முதலில் இப்படித்தான் சொல்லுவார்கள், பிறகு மொத்த வேலையும் நம்ம தலையில் கட்டிவிடுவார்கள் என்று தோழிகள் சொன்னதை மனதில் நினைத்து கொண்டாள். பதிலுக்கு தயக்கமாக மாமியாரை பார்த்து, அத்தை அவருக்கு காஃபி என்றாள். பதிலுக்கு அவள் கேலி புன்னகையோடு, அவன் ஆபீஸுக்கு கிளம்பிட்டான், நீ போய் குளிச்சிட்டு வா, சாப்பிடலாம் என்று சொன்னாள். இவள் ஃப்ரெஷ்ஷாகி வந்தாள். இப்போது இவளை உட்கார வைத்து மாமியாரே பரிமாறினாள். இவள் மாமியாரை வியப்பாக பார்த்தாள். அவள் புன்னகையோடு, ஏம்மா அப்படி பார்க்கற, மற்ற மாமியார் மாதிரி நான் இல்லை, உனக்கு இந்த வீட்டில் எந்த வேலையும் இல்லை, உனக்கு வேற எது வேணும்னாலும் கேட்ட உடனே செய்யறதுக்கு நான் இருக்கேன், வேலைக்காரங்க இருக்காங்க, எது வேணும்னாலும் தயங்காம கேளு என்றாள். அதை கேட்டு இவள் சட்டென்று மகிழ்ச்சியாக தலையாட்டினாள். மீண்டும் புன்னகை மாறாமல் ஆனா என்று ஆரம்பித்த மாமியாரை புரியாமல் பார்த்தாள். பதிலுக்கு மாமியார் சிரித்துக்கொண்டே, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது, பத்து மாசத்துல பேரனோ பேத்தியோ பெற்று தருவது மட்டும்தான் உன் வேலை என்று சொல்ல, அதை கேட்டு இவளுக்கு மனதில் உள்ள மொத்த மகிழ்ச்சியும் வாடிவிட்டது. மனதிற்குள் நேற்று இரவு நடந்தது ஞாபகம் வந்து மனம் சோர்ந்து போனாலும் வெளியே எதுவும் மாமியாரிடம் காட்டிக்கொள்ளவில்லை. பிறகு இருவரும் சேர்ந்து வீட்டை சுற்றி பார்க்க கிளம்பினார்கள். மீனாட்சி எல்லாவற்றையும் பொறுமையாக விளக்கினாள். மாலை மீண்டும் மோகன் வந்தான். அம்மா தங்கையிடம் பேசினான். ஆனால் இவளிடம் ஆர்வமாக பேசவில்லை. ஏதோ ஓரிரு கேள்விகள் கேட்டுவிட்டு
அவனுடைய அறைக்கு போய்விட்டான். பிறகு இரவு வந்தது. படுக்கையில் ஏதோ புத்தகத்தை வைத்து படித்து கொண்டிருந்த இவன் இவள் வந்ததை பார்த்த உடனே புன்னகை செய்தான். பிறகு இவளிடம், இந்த வீட்டில் உனக்கு என்ன வேணும்னாலும் தயங்காம அம்மா கிட்ட கேளு, நாளைக்கு எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, சீக்கிரமாக எழுந்திருக்கணும் என்று சொல்லிட்டு தூங்குவதற்கு தயாரானான். இவள் வழக்கம் போல கீழேயே படுத்துக்கொண்டாள். இப்படியே ஒரு வாரம் கழிய இவளுக்கு வெறுத்து போய்விட்டது. இவளுடைய வீட்டில் இவளுடன் பேசுவதற்கு நிறைய ஆட்கள் இருந்தார்கள். இங்கே மாமியார், நாத்தனார், வேலைக்காரங்க எல்லாரும் நல்லபடியாக பேசினாலும் கணவர் மட்டும் மூன்றாவது ஆளை போல் மரியாதையுடன் நடந்து கொள்கிறான். கணவன் நல்லவனாக தெரிகிறான், ஆனால் நம்மிடம் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறான் என்று அறிந்து கொள்ள துடித்தாள். ஆனால் யாரிடம் கேட்பது என்பதுதான் புரியவில்லை. பிறகு இன்னும் சில நாட்கள் கழிந்தன.
இவளாக போய் பேசினாலும் அவன் சுருக்கமாக முடித்தான். அவனுக்கு பணிவிடைகள் செய்து அவனுடன் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம் என்று பார்த்தால் அவன் இவளிடம் thanks, sorry என்று மூன்றாம் மனிதரை போல் நடந்து வந்தான். இன்னும் சில நாட்கள் போனது. ஆனால் இருவருக்கும் உள்ள இடைவெளி குறையவே இல்லை. இவர்களுக்கு இங்கே இருக்கவே பிடிக்கவில்லை. தாய் வீட்டிற்கு செல்லலாமா என்று கூட மனதிற்குள் நினைத்தாள்.
ஆனால் இவனால் மற்றவர்கள் நம்மீது காட்டும் அன்பை அவசரப்பட்டு கொச்சைப்படுத்திவிடக் கூடாது என்று அமைதியாக காத்திருந்தாள். ஒரு நாள் வேலை எதுவும் இல்லாமல் போரடிக்குது என்று மாமியாரிடம் சொல்ல, அவன் ரூம்ல கம்ப்யூட்டர் இருக்கு, அதுல ஏதாவது பாட்டு கேளு என்று சொன்னாள். இவளும் போய் கணினியை ஓபன் செய்து பார்க்க அதில் ஒரு ஃபோல்டர் வினிதா என்று இருந்தது. அதை பார்த்து ஆர்வமாக என்ன என்று ஓபன் செய்து பார்க்க இருநூறு கடிதங்கள் தேதி வாரியாக சேமித்து வைக்கப்பட்டிருந்தது. அதில் மூன்று நான்கு கடிதங்களை படித்த இவளுக்கு அதிர்ச்சியானது. காரணம், அந்த கடிதங்கள் இவளுடைய கணவனை வர்ணித்து எழுதப்பட்டிருந்தது. இரண்டாவது மெயில் பாக்ஸை ஓபன் செய்து பார்க்க அதில் வினிதா என்ற பெயரில் வரிசையாக மெயில்கள் இருந்தன. நேற்று இரவு கூட மெயில் வந்து இருந்தது. இவளுக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. இவ்வளவு நாள் தன் கணவன் தன்னிடம் ஏன் விலகுகிறான் என்று. அவனுக்கு ஒரு காதலி இருக்கிறாள், அதனால் தான் தன்னிடம் விலகுகிறான் என்று தோன்றியது. அதே சமயம் மனதிற்குள் இன்னொரு கேள்வியும் எழுந்தது. இவர்கள் இருவரும் காதலிக்க என்னை ஏன் இவன் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் தோன்றியது. சரி, அவன் வரட்டும், நேரில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று கோபத்தோடு காத்திருந்தாள். ஆனால் அவன் அன்று தாமதமாக வீட்டிற்கு வந்ததால் எதுவும் கேட்கவில்லை. பிறகு மறுநாள் முதலில் மாமியாரிடம் இதை பற்றி ஏதாவது தெரியுமா என்று அறிந்து கொள்வோம்
என்று தோன்ற மாமியாரிடம் பேச்சு கொடுத்து நைசாக இதை பற்றி கேட்டாள். அதற்கு அவள் கலகலவென சிரித்துக்கொண்டே, இவனாவது எந்த பொண்ணையாவது லவ் பண்றதாவது, பொண்ணுங்கனாலே இவனுக்கு கூச்சம், நிச்சயம் முடிஞ்சு உன்கிட்ட பேச சொல்லி நாங்க வற்புறுத்தினா கூட வெட்கப்பட்டுட்டு போயிடுவான் என்றாள். அப்படியென்றால் இவர்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். மாமியார் இவளிடம் இப்போ எதுக்கு இந்த கேள்வி என்று கேட்டதற்கு, கம்ப்யூட்டரில் ஒரே சோக பாடல்களாக இருந்தது அத்தை, அதான் கேட்டேன் என்று சொல்லி சமாளித்தாள். இரவு படுக்கையறைக்கு வந்ததும் வழக்கம் போல் இவளிடம் ஓரிரு வார்த்தைகள் பேசிவிட்டு படுக்கப் போனான். இவள் அவனிடம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று சொல்ல அவன் புரியாமல் அவள் முகத்தை பார்த்து என்ன என்று கேட்டான். பதிலுக்கு இவள் இந்த வீட்டில் நான் யார் என்று கேட்க இவளுடைய கேள்வியில் முதலில் அவன் திடுக்கிட்டு பிறகு என்னோட மனைவி என்றான். பதிலுக்கு இவள் அதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டாள். சில நொடிகள் யோசித்து என்னுடைய சுக துக்கங்களில் பங்கு கொள்பவள் என்று அர்த்தம் என்றான். பதிலுக்கு இவள் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சின்னா அது எனக்கும் மகிழ்ச்சி அப்படித்தானே என்று கேட்க அவன் ஆமாம் என்றான். இவள் கேலி புன்னகையோடு அப்படின்னா துன்பத்துல என்றாள். பதிலுக்கு அவன் சந்தோஷம் என்ன அதிலும் தான் என்று சொல்லி எரிச்சலாக இப்போ எதுக்கு இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க என்றான். வினிதா யார் என்று கேட்டாள். இவள் கேட்டதும் அவனுடைய அதிர்ச்சி அவன் கண்களில் தெரிந்தது. முகம் கலவரமாக இவளை பார்த்தவன் கேலி புன்னகையோடு இருக்கும் இவள் பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் குற்ற உணர்ச்சியில் தலை குனிந்து கொண்டான். அவளுடைய தனி குனிவு இவளுக்கு கோபத்தை வரவழைக்க கோபமாக, சொல்லுங்க யார் என்று கேட்டாள். இவளுடைய அதிகார வார்த்தையை கேட்ட அவன் பதிலுக்கு பட்டென்று கோபமாக, அதையெல்லாம் உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்று சொல்ல, அதை கேட்டு பதிலுக்கு இவள் சிரித்து கொண்டே இவனை பார்த்து, இப்போதானே மனைவின்னா கணவனில் பாதின்னு சொன்னீங்க என்று கேட்க, இவளுடைய கேள்வி சிரிப்பு இரண்டாலும் எரிச்சல் அடைந்து எரிச்சலாக அவளை பார்த்து, சரிதான், அதுக்காக நான் இல்லாத நேரத்தில் என்னோட பர்சனல் விஷயங்களை நீ எதுக்காக பார்க்குற என்று கேட்டான். இவ பதிலுக்கு நான் வேணும்னே பார்க்கல என ஆரம்பித்து நேற்று காலை நடந்த அனைத்தையும் வரிசையாக சொல்லி முடித்தாள். அதை கேட்ட இவன் கோபமாக அவளை பார்த்து, அவங்க சொன்னா உனக்கு எங்க போச்சு அறிவு? இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ. எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை. அம்மா காலில் விழுதாத குறைய கெஞ்சினதுனால தான் அவங்க சந்தோஷத்துக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். மற்றபடி வேற எதுவும் இல்லை என்றான். அதை கேட்டு இவள் கோபமாக, அப்படின்னா உங்கள் அம்மாவுக்காக தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? என் மேலே உங்களுக்கு துளியும் விருப்பமில்லை தான் அதானே என்றாள். பதிலுக்கு அவன் கோபமாக, ஆமாம் அப்படித்தான், விருப்பம் இருந்தா என் கூட இரு, இல்லைனா உன் இஷ்டம் என்று சொல்ல, அதை கேட்டு இவளுக்கு அழுகை வந்துவிட்டது. கண்களில் கண்ணீர் வழிய அழுது கொண்டே அவனை பார்த்து, அப்படின்னா என்ன எங்க வீட்டுக்கு போக சொல்றீங்களா என்று கேட்டாள். இவளுடைய அழுகையை கண்டதும் அவனுடைய கோபம் மெல்ல கரைந்தது. பதிலுக்கு இவன் சாந்தமாக, இல்லை நான் அப்படி சொல்லலை, என்னோட தனிப்பட்ட விஷயத்துல தலையிடாதே, அது மேனஸ் இல்லைன்னு தான் சொல்றேன் என்று சொல்ல, பதிலுக்கு இவள் கண்ணீர் வழிய அவனை பார்த்து, நாகரிகத்தை பற்றி பேச உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. கல்யாணம் ஆன பிறகும் கட்டின பொண்டாட்டி உணர்வுகளை மதிக்காம யாரோ ஒரு காதலுடைய ஞாபகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இதுதான் நாகரிகமான ஆணுக்கு அழகா என்று கேட்டாள். பதிலுக்கு இவன், போதும் நிறுத்து அகிலா, நான் ஆம்பளைன்னு உன்கிட்ட நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கில்லை என்று சொல்ல, அதை கேட்டு இவள் கோபமாக, அப்படியா, இப்ப சொல்றேன் கேட்டுக்கங்க. என்னோட உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் பரிசுத்தமா உங்ககிட்ட ஒப்படைச்சேன். ஆனா இப்போ அதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை என்று தெரிஞ்சிருச்சு. இத்தனை நாளா உங்க கை என் மேல் படாதா என்று ஏங்கி கொண்டு இருந்தேன். ஆனா இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க, என்னோட விருப்பம் இல்லாம இனிமே வாழ்க்கை முழுக்க உங்க கை என் மேல படவே படாது என்று சொல்லிவிட்டு அவனுடைய பதிலுக்காக காத்திருக்காமல் படுக்கையில் போய் விழுந்து தலையணையில் முகத்தை புதைத்து குலுங்கி குலுங்கி அழுது கொண்டிருந்தாள். அதை பார்த்து என்ன செய்வதென்று தெரியாமல் தன்னுடைய படுக்கையில் விழுந்தான் அவன். இது நடந்து ஒரு வாரம் ஆன போதிலும் அன்றிலிருந்து சுத்தமாக இருவரும் பேசிக்கொள்வதே இல்லை.
ஆனால் மாமியாருக்கு எதுவும் தெரியாமல் சமாளித்து வந்தாள். அது போக மனசுக்குள் கவலையாக இருந்ததால் இவள் சரியாக சாப்பிடவில்லை. வேளை வேளைக்கு காஃபி டீ என்று காலம் கடத்தி வந்தாள். அதனால் பித்தம் அதிகமானது. ஒரு நாள் காலையில் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது திடீரென்று இவளுக்கு வாந்தி வந்தது. அது பித்த வாந்திதான். இவளுடைய சத்தத்தை கேட்டு ஓடி வந்த மீனாட்சி இவளுக்கு தண்ணீர் கொடுத்து வாயை கொப்பளிக்கச் சொன்னாள். மகிழ்ச்சியாக இவளை கட்டி அணைத்து கொண்டு சமையல் அறைக்கு ஓடினாள். வீட்டில் இருக்கும் எல்லோருக்கும் பாயாசம் செய்து கொடுக்க சொன்னாள். பிறகு போனை எடுத்து மோகனுக்கு தெரிவித்தாள். அவன் அதிர்ச்சி அடைந்தாலும் வெளியே காட்டிக்கொள்ளாமல் பேசிவிட்டு போனை வைத்தான். மாலை வழக்கத்தை விட சீக்கிரமாக வீட்டிற்கு வந்தவன் இவளிடம் பேசாததால் அம்மாவிடம் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டான். அவள் இவனிடம் உடனே குடும்ப மருத்துவரை வீட்டிற்கு அழைத்து வந்து விஷயத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறினாள். அதை கேட்டு இவனது மனதிற்குள் பக்கென்றது. மருத்துவர் வந்து அகிலாவின் வயிற்றில் ஒன்றுமில்லை என்று கூறிவிட்டால் பிறகு என்ன செய்வது என்று யோசித்தான். அதனால் அம்மாவை பார்த்து, அவர் எதுக்குமா வரணும், நான் இவளை அழைச்சிக்கிட்டு போய் காட்டிட்டு வர்றேன் என்றான். அதை கேட்டு அவள் எரிச்சலாக, இந்த மாதிரி நேரத்தில் பயணமெல்லாம் செய்யக்கூடாதுடா என்றாள். அதை கேட்டு இவன், இவ வீட்டிலேயே அடைஞ்சு கிடக்கிறா, அதான் கோயிலுக்கு போயிட்டு பிறகு ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போலாம்னு இருக்கேன் என்று சொல்ல, யோசித்து பார்த்த மீனாட்சிக்கு இவன் சொல்வது சரி என்று தோன்றியது. சரி அப்படியே செய், ஆனா பைக்ல வேண்டாம், கார்ல கூட்டிட்டு போ, மெதுவா போயிட்டு வா என்றாள். அகிலா வந்து பின் சீட்டில் ஏறிக்கொள்ள இருவரும் காரில் கிளம்பினார்கள். ஆனால் கார் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் ஒரு பார்க்கிங்கில் போய் நின்றது. இருபது நிமிடங்கள் அமைதியாக இருந்தார்கள். பிறகு இவன் தான் முதலில் இந்த விஷயத்துல அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியல என்று பேச்சை ஆரம்பிக்க, ஏற்கனவே இவன் மீது கோபமாக இருந்த அகிலா பதிலுக்கு இவனை பார்த்து, லவ்வர் இருக்கிற விஷயத்த பொண்டாட்டிக்கிட்ட மறைக்க தெரிஞ்ச உங்களுக்கு இதை எப்படி சமாளிப்பது என்று தெரியாதா என்று கேட்டாள். இவளுடைய கேள்வியை கேட்டு அவன் தலை குனிந்து கொண்டு அமைதியாக இருக்க, இவள் மீண்டும் சிரித்து கொண்டே அவனை பார்த்து, இந்த விஷயத்துல எனக்கு எந்த கவலையும் இல்லை, நீங்க தான் சமாளிக்கணும், என்ன அத்தையை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு என்று சொல்ல, இவளுடைய கேலி, கோபம், தற்போதைய பிரச்சனை எல்லாம் சேர்ந்து அவனுடைய மனதிற்கு சோகத்தை ஏற்படுத்தியது. பதிலுக்கு இவன் சோகமாக, எல்லாமே என் தப்புதான், உன்மேல் எந்த தப்பும் இல்லை என்று சொல்லிவிட்டு தலை குனிந்தான். பத்து நிமிடம் அமைதியாக கழிந்தது. இப்போது இவள் அவனை பார்த்து கோபமாக, இவ்வளவு யோசிக்கும் நீங்கள் விருப்பமில்லாமல் எதற்கு கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க என்று கேட்டாள். இதை கேட்டு அவன் எரிச்சலாக, எல்லாம் என்னுடைய போதாத காலம், வினிதா போன போதே நானும் போய் சேர்ந்திருந்தால் யாருக்கும் எந்த தொல்லையும் வந்திருக்காது என்று சொல்ல, அதை கேட்டு இவள் திடுக்கிட்டு விட்டாள். இதுவரை மனதிற்குள் இருந்த கோபமெல்லாம் போய் குழப்பம் வந்து உட்கார்ந்து கொள்ள ஒன்றும் புரியாமல் அவனை பார்த்து, வினிதா போய் சேர்ந்துட்டாளா? யார் வினிதா? எப்போ என்று கேட்க பதிலுக்கு அவன் ஒரு வருஷம் ஆகுது என்று சொல்ல அதை கேட்டு இவள் நம்பாமல் அவனை பார்த்து ஒரு வருஷம் ஆயிடுச்சா? யார்கிட்ட கதை விடுறீங்க? பத்து நாளைக்கு முன்னாடி கூட அவகிட்ட இருந்து உங்களுக்கு மெயில் வந்து இருந்ததே, நானே பார்த்தனே என்று சொல்ல அதை கேட்டு இவன் காரின் கேபினில் இருந்து ஒரு சிறிய போனை இவளிடம் நீட்ட ஒன்றும் புரியாமல் குழப்பத்தோடு இவள் அதை வாங்கி பார்க்க அது ஒரு பழைய மாடல் போன். அது போக நொறுங்கிய திரையிலும் வால்பேப்பரிலும் ஒரு அழகான பெண் சிரித்து கொண்டிருந்தாள். அதை பார்த்துவிட்டு இவள் ஆர்வமாக இவதான் வினிதாவா என்று கேட்க பதிலுக்கு இவன் சோகத்தோடு இவளை பார்த்தவன் கண்கள் கலங்க ஆமாம் என்று தலையசைக்க இவளுக்கு ஒரு மாதிரியாகிவிட்டது. இப்போது சாந்தம் பிளஸ் ஆர்வமாக அவளை பார்த்து இவளுக்கு என்ன ஆச்சு என்று கேட்டாள். பதிலுக்கு இவன் மெலிதான குரலில் ரோடு ஆக்சிடென்ட் என்று நிறுத்தினான். இவளுக்கு புரிந்துவிட்டது. இவனுடைய காதலி இறந்து போய்விட அது தெரியாம மாமியார் இவனை திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்த தாயின் சந்தோஷத்திற்காக திருமணம் செய்து கொண்டு மனதிற்குள் காதலியை மறக்க முடியாமல் தலைவர் நம்மிடமும் நெருங்க முடியாமல் இருதலை கொல்லி எறும்பை போல தவித்து கொண்டிருக்கிறார் என்று தோன்றியது.
இப்போது அவனை பார்த்து எப்படி உங்களுக்கு இவளை தெரியும் என்று கேட்டாள். ரெண்டு வருஷத்துக்கு முன்னே எனக்கு ஆஃபீஸில் மேனேஜராக ப்ரமோஷன் கிடைச்சது. அப்போ எனக்கு அசிஸ்டண்ட்டாக வந்தவ தான் இவ. முதல்ல ஆஃபீஸ் மூலமாக ஆரம்பித்த எங்களோட நட்பு பின் நாட்களில் காதலாக மலர்ந்தது. அவளுக்கு அழகு, படிப்பு எல்லாமே இருந்தாலும் மற்றவங்களுக்கு உதவுற குணம் இருந்தது. எப்போதும் போல அவள் ஆஃபீஸ்க்கு ஸ்கூட்டரில் வந்துக்கிட்டு இருந்திருக்கா. வழியில் ஒரு இளைஞன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்ததை பார்த்து பக்கத்தில் இருந்தவங்களோட உதவியோட அவன் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு ஆஃபீஸ்க்கு வந்துட்டா. நடந்த எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னா. நானும் அவளை பாராட்டிட்டு அப்படியே வேலையில் மூழ்கிட்டேன். மறுநாள் அவளோட ஃப்ரெண்டுக்கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் வந்தது. விஷயத்தை கேட்டு பதறி போய் ஓடினேன். ஆனால் எல்லாமே முடிஞ்சு போச்சு. அவளை பொணமாக தான் பார்க்க முடிஞ்சது என்று சொல்லி அழ ஆரம்பித்தான். அதை பார்த்து இவளுக்கு மனம் பிசைந்தது. இவள் பதட்டத்துடன் அவ எப்படி இறந்தா என்று கேட்டாள். அவன் ஒருத்தனை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தா இல்லை, அவன் ஒரு ரவுடி பையன். அவனோட அப்பாவோட எதிரிங்க தான் அவனை அடித்து ரோட்டில் போட்டு இருக்காங்க. கடைசி நேரத்தில் காப்பாற்றின இவளோட வண்டி நம்பரை எழுதி கொடுத்துட்டு செத்துட்டான். மகன் இறந்த ஆத்திரத்தில் என்ன ஏது என்று கூட விசாரிக்காமல் தவறுதலா இவ வரும்போது வண்டியில் அடித்து தூக்கிட்டாங்க, அவ போயிட்டா என்று சொல்லி மீண்டும் அழுதான். அதை பார்த்து இவளுக்கு வருத்தமாக இருந்தது. ஏனெனில் ஆணின் கண்ணீர் புனிதமானது. அது மற்றவர்களுக்காக மட்டுமே அவர்களின் கண்ணீரிலிருந்து வெளியே வரும் என்று மனதிற்குள் நினைத்தாள். இவன் அமைதியான பிறகு குழப்பத்தோடு அவனை பார்த்து, பத்து நாளைக்கு முன்னாடி அந்த மெயில் உங்களுக்கு யார் அனுப்புனது என்று கேட்டாள். பதிலுக்கு இவன்
கலங்கிய கண்களை துடைத்து கொண்டே இவளை பார்த்து நான் தான் என்று சொன்னதும் அதை கேட்டு இவளுக்கு புரியாமல் விழிக்க அதை பார்த்து அவன், அவள் உயிரோடு இருக்கும்போது தினமும் எனக்கு மெயில் அனுப்புவது வழக்கம். அதுபோல அவள் போன பிறகும் அவள் ஃபோன்லேருந்து நானே எனக்கு என்னோட ஃபோனுக்கு மெயில் அனுப்புவேன். அப்புறம் கம்ப்யூட்டரில் படிச்சுட்டு நானே திரும்பவும் பதில் அனுப்புவேன் என்று சொல்ல இப்போது அவனை பார்த்து பாவமாக இருந்தது அவளுக்கு. இதுவரை மனதிற்குள் இருந்த கோபமெல்லாம் காணாமல் போயிருந்தது. ஒருவித பரிதாபம் அவன் மீது தோன்றியது. காதலி இறந்து விட்டாள் என்று தெரிந்தும் அவளை மறந்து விடாமல், மறக்க முயற்சியும் செய்யாமல் அவளுடனே வாழ்ந்து வருகிறானே, அப்படி என்றால் இவன் அவள் மீது வைத்திருக்கும் அன்பு எவ்வளவு ஆழமானது என்று புரிய ஆரம்பித்ததால் அவன் மீது நிறைய மதிப்பு வந்தது முதன்முறையாக. இப்போது காரின் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தவள் முன்பக்க சீட்டில் போய் அமர்ந்து கொண்டாள். அவனிடம் சாந்தமான குரலில், அத்தை கிட்ட என்ன சொல்றது என்று கேட்டாள். ஏனெனில் அவன் மீது இத்தனை நாள் இருந்த கோபமெல்லாம் மறைந்து கனிவு ஏற்பட்டது. ஏனெனில் இவளும் ஒரு பெண்தானே. அவன் யோசித்து கொண்டே அதுதான் எனக்கும் தெரியல என்று சொல்ல பதிலுக்கு இவள் கம்பீரமாக, நேரா வீட்டுக்கு போங்க, மற்றதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்று இவன் கிட்ட சொன்னதும் அதை கேட்டு திடுக்கிட்டவன் அதிர்ச்சியாகி ஒருவேளை நம்மளை பழி வாங்க போறாளோ என்று மனதிற்குள் யோசித்து கொண்டே இவளை பார்த்தான். ஆனால் இவளோ மகிழ்ச்சியான புன்னகையுடன் தலையசைக்க அதை பார்த்து மனதிற்குள் கொஞ்சம் நம்பிக்கை வர காரை கிளப்பிக்கொண்டு வீட்டில் போய் நிறுத்தினான். வாசலுக்கு வந்த மீனாட்சி இவளிடம் மகிழ்ச்சியாக, டாக்டர் என்ன சொன்னார் என்று கேட்டாள். இவன் என்ன சொல்வதென்று தெரியாமல் திரு திருவென்று விழிக்க இப்போது அகிலா குறுக்கிட்டு தலையை குனிந்து கொண்டு, கூடிய சீக்கிரம் நீங்க பாட்டியாக போறீங்க அத்தை என்று சொன்னாள். அதை கேட்டு மீனாட்சி மகிழ்ச்சியாக அப்படியா என்று இவனை பார்க்க இவன் மனதிற்குள் இதெல்லாம் எங்கே போய் முடிய போகிறதோ என்று நினைத்து கொண்டே அகிலாவை பார்க்க அவள் பதிலுக்கு உஷ் என்று சைகை செய்தாள். அடுத்து மீனாட்சி மகிழ்ச்சியாக பூஜை அறையை நோக்கி ஓடினாள். மூவரும் உள்ளே சென்றனர். மீனாட்சி மகிழ்ச்சியில் வீட்டையே ரெண்டாக்கினாள். வேலைக்காரர்கள் எல்லோருக்கும் பிரியாணி பறந்தது. பிறகு இரவு படுக்கை அறையில் இருந்த மோகன் அகிலாவை பார்த்து, ரொம்ப thanks Akila, இப்போதைக்கு அம்மா கிட்ட இருந்து என்னை காப்பாத்திட்ட என்று சொன்னான். இவள் அவனுடைய முகத்தை பார்த்து மகிழ்ச்சியாக புன்னகைத்தாள். மறுநாள் ஆபீஸுக்குள் நுழைந்ததும் கணினியை ஆன் செய்தான். இவனுடைய ஐடிக்கு இரண்டு மெயில்கள் வந்திருந்தது. ஓபன் செய்து பார்த்தால் வினிதாவிடமிருந்து வந்திருந்தது. அதை பார்த்த இவன் ஆர்வமாக எப்படி என்று மனதிற்குள் யோசித்தவன் பிறகு நேற்று அகிலாவிடம் போனை கொடுத்துவிட்டு வாங்க மறந்ததை நினைவு கூர்ந்தான். ஆர்வமாக மெயிலை ஓபன் செய்து பார்க்க முதலில் குட் மார்னிங் என்று இருந்தது. இரண்டாவது காலை உணவை தவறாமல் உண்ணவும் என்று இருந்தது. இவன் பதிலுக்கு குட் மார்னிங் என்று அனுப்ப உடனே பதில் வந்தது. இப்போது அவனுக்கு மனதிற்குள் ஒரு புதிய உற்சாகம் வந்தது. காரணம், வினிதா உயிரோடு இருக்கும்போது இவன் மெயில் அனுப்பிவிட்டு பதிலுக்கு காத்திருக்க திரையில் அவளுடைய பெயரிலிருந்து மெயில் வந்துவிட்டது இன்று. இதை பார்க்க இவனுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது. இப்படியே மாறி மாறி மெயில் அனுப்பிய பிறகு ஆஃபீஸ் வேலைகளில் மூழ்கினான். அதற்கு பிறகு டீ பிரேக், லஞ்ச் பிரேக் என்று ஈவினிங் என்று மெயில் வந்து கொண்டே இருந்தது. இவனும் பதில் அனுப்பிக்கொண்டே இருந்தான். இவ்வாறே மறுநாள், அடுத்த நாள், அடுத்த வாரம் என்று தொடர்ந்தது. ஒரு மாதமும் கழிந்தது.
பொது மெயில் மூலமாகவே அகிலாவை பற்றி மோகனும் மோகனை பற்றி அகிலாவும் தெரிந்து கொள்ள ஆரம்பித்தனர். அதற்கு பிறகு அகிலா மெல்ல மெல்ல அவனது கவனத்தை தன் மீது இருக்கும்படி மாற்றினாள். ஒரு பெண்ணால் செய்ய முடியாதது என்ன இருக்கிறது? நாளடைவில் இருவரும் ஒருவர் இல்லாமல் ஒருவர் எதையும் செய்யாத அளவிற்கு நண்பர்களாக நெருங்கினார்கள். அதற்கு பிறகு இருவரும் அவரவர்களுக்கு தெரியாமல் ஒருவரையொருவர் நேசிக்க ஆரம்பித்தனர். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பார்க், பீச் என்று சுத்தினார்கள். மனம் விட்டு பேசினார்கள், வாய் விட்டு சிரித்தார்கள். வீட்டில் அடுத்தடுத்த அறையில் இருந்தால் கூட ஃபோன் செய்து மணிக்கணக்கில் பேசிக்கொண்டார்கள். ஆனால் படுக்கையில் மட்டும் தனித்தனியாகத்தான். சில நாட்கள் கழிந்தது. பிப்ரவரி மாதமும் வந்தது. இருவரும் ஒருவருக்கு தெரியாமல் ஒருவர் பரிசை தயார் செய்தனர். படுக்கையறையில் மோகன்தான் இவளிடம் முதலில் பரிசை கொடுத்தான். அதை மகிழ்ச்சியான புன்னகையுடன் வாங்கி வைத்துவிட்டு இவள் அவனுடைய கையை பிடித்து கொண்டாள். புன்னகையுடன் பிரித்துப்பார் என்று சொல்ல அவள் மகிழ்ச்சியாக சிரித்து கொண்டே தேவையில்லைங்க என்று சொல்ல அதை கேட்டு திடுக்கிட்டு ஏனென்று கேட்க இவள் மகிழ்ச்சியான புன்னகையுடன் அதை பிரித்து பார்த்து தான் நீங்கள் என் மேல் வச்சிருக்கிற அன்பை தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லைங்க என்று சொல்ல இவளுடைய பதில் அவன் நெகிழ்ந்து போனான். கம்பீரமாக அவளது முகத்தை பார்த்து I love you so much Akila என்று சொன்னான். கணவனின் வாயால் இப்படி ஒரு வார்த்தையை கேட்ட அகிலாவிற்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. இவள் பதிலுக்கு எதுவும் சொல்லாமல் ஒரு கிரீட்டிங் கார்டை எடுத்து நீட்டினாள். அதை ஆர்வத்தோடும் வாங்கி பிரித்து பார்க்க I love you so much மோகன் பை வினிதா என்று இருந்தது. இதை பார்த்து ஆச்சரியமானவன் கொஞ்சம் குழப்பத்தோடு அவளை பார்த்தான். இவளுடைய முகத்திலிருந்தே இவளுடைய மனதில் இருப்பதை புரிந்து கொண்டான். அகிலா அவனை பார்த்து, மற்றவங்களுக்கு தான் நான் அகிலா, உங்களுக்கு எப்பவுமே உங்களோட வினிதா தான் என்று சொல்லி முடித்ததுதான் தாமதம். இவளுடைய வார்த்தையை கேட்டு மனம் நெகிழ்ந்து போனவன் பாய்ந்து வந்த இவளை கட்டி கொண்டு அழுது கண்ணீர் விட்டான். கணவனுக்கு காதலி இருப்பது தெரிந்தும் தன்னிடம் சண்டை போட்டவள் இப்போது நம்முடைய மகிழ்ச்சிக்காக தன்னையே காதலியாக மாற்றிக்கொண்டாளே என்று அவனுடைய மனதில் தோன்றியது. திடீரென்று ஏற்பட்ட அணைப்பின் நெருக்கத்தாலும் அழுத்தத்தாலும் அவள் கொஞ்சம் திக்குமுக்காடித்தான் போனாள். அவனை அவளால் விலக்க முடியவில்லை. அழுத்தி நெருக்கும் அவனுடைய அணைப்பை கொஞ்சம் வலியோடு பொறுத்து கொண்ட அவள் அழுது முடிக்கும் வரை அமைதியாக காத்திருந்தாள். கண்ணீர் வழிய அவன் துக்கமெல்லாம் வெளியே போகட்டும் என்று. அவன் அழுது முடித்ததும் அவனை விலக்கி புன்னகையோடு அவனது கண்களை துடைத்துவிட்டு மெல்லிய குரலில் அவனிடம், கூடிய சீக்கிரம் உங்கள் அம்மா கிட்ட இருந்து தப்பிக்க உண்மையை சொல்லலாமா என்று கேட்டாள். அவளை புரிந்து கொண்டு அவளை காதலிக்க ஆரம்பித்த பிறகு அவனுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்ற எண்ணம் இவளுக்கு தோன்றியது.
அதை கேட்டு பதிலுக்கு அவன் கேலியாக சிரித்து கொண்டே இனி அதற்கு அவசியமில்லை என்றான். அவள் புரியாமல் அவனுடைய முகத்தை பார்க்க தூக்கி கொண்டு போய் கட்டிலில் படுக்க வைத்து I love you so much Akila என்று சொல்லிக்கொண்டே நெற்றியில் முத்தமிட்டான். இதை சற்றும் எதிர்பாராத இவளுக்கு வெட்கம் பிளஸ் அளவில்லாத மகிழ்ச்சி வந்தது. திருமணமாகி எத்தனையோ நாட்களாகியும் இன்றுதான் முதலிரவு களை கட்டியது. தோழிகள் காதலை பற்றி எதையெல்லாம் அகிலாவிடம் சொல்லியிருந்தார்களோ அதையெல்லாம் ஒரே இரவில் முழுமையான காதலோடு கிடைத்துவிட்டது அகிலாவிற்கு. அவளது கூச்சத்தையோ வெட்கத்தையோ அவன் பொருட்படுத்தவில்லை. அதை பற்றி இவளும் கவலைப்படவில்லை. ஏனெனில் தன்னை முழுவதுமாய் அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று இவளுக்கு தோன்றியது. அதிகாலையே அகிலா எழுந்து பார்க்க இருவரும் அரைகுறை ஆடையோடு போர்வைக்குள் கட்டிப்பிடித்து கொண்டு படுத்திருந்தார்கள். அகிலா வெட்கத்துடன் எழுந்து உடைகளை அணிந்து கொண்டு மகிழ்ச்சியாக அவனது நெஞ்சில் புதைந்து தூங்க ஆரம்பித்தாள். இனி ஒவ்வொரு நாளும் இவர்களுக்கு முதலிரவுதான். இருவரின் மனதிற்குள்ளும் மற்றவர் மீது புரிதல் மட்டுமில்லாமல் இப்பொழுது காதலும் வந்துவிட்டதல்லவா? நன்றி.